அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் செய்த மாந்திரிக பாதிப்பினால் ஆண் அல்லது பெண்களுக்கு முகத்தில் உடம்பில் ஏற்பட்டுள்ள திடீர் புண்கள் அல்லது சரும வியாதிகளை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலர் உங்களுடன் நன்றாக பழகிவிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால் ஏற்பட்ட பகையின் காரணமாக உங்களுடைய முகம், உடம்பு ஆகியவற்றில் புண்கள் ஏற்பட சில மாந்திரிக வேலைகளை செய்து உங்களை பாதிப்புக்கு உள்ளாக்கி இருந்தால் அதிலிருந்து நீங்கள் வெளிவர உதவுவது இன்று நாம் காணப்போகின்ற முறை. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் செய்த மாந்திரிக வேலைகளின் காரணமாக உங்களுடைய முகம், உடல் பகுதிகளில் திடீர் புண்கள் ஏற்பட்டு அல்லது தோல்வி ஏற்பட்டு அதனால் நீங்கள் மன உளைச்சலில் இருந்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள் அல்லது தோல் வியாதியை நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு புகைப்படம் எடுத்து நீங்கள் அனுப்பி வைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாந்திரிக பாதிப்பின் அளவை பொறுத்து அதற்குண்டான தீர்வு கிடைக்க உதவக்கூடிய சரியான மூலிகை பொடி உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த மூலிகை பொடிகளை நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு மாந்திரிக வேலைகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் முகத்திலும் உடலிலும் குறைந்துவிடும். ஒரு சிலருக்கு பொடி பயன்படுத்துவதற்கு பதிலாக எண்ணெய் மற்றும் மூலிகை சாறு தேவைப்படும். அதுபோன்ற நபர்களுக்கும் இந்த பாதிப்பிலிருந்து வெளியே வர உதவக்கூடிய மூலிகை எண்ணெய் மற்றும் மூலிகை சாறு நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த பாதிப்புள்ள நபர்கள் யாருக்காவது நமது உதவி தேவைப்பட்டால் காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு மாந்திரீகத்தால் உங்கள் உடலில் ஏற்பட்ட தோல்வியாதி மற்றும் புண்களை நீங்கள் கண்டிப்பாக சரி செய்து கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.